Okay, hi guys, welcome back our channel Rishi TNPSC Academy. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். 2024ல நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வந்தால். வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வந்தால். ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுதுக. எழுவாய் தொடர். ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுதுகன்னா எழுவாய் தொடர். ஏன்னா ராமன்றது எழுவாய். ஓர் அடியில் முதல் 3 4ஆம் சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடர்பது என்ன எதுகைன்னு பாத்தீங்கன்னா மேற்கதுவாய் எழுதுகை. அதாவது முதல் 3 4ஆம் சீர்கள்ல ஒத்து வரணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ அது மேற்கதுவாய். இதுவே கீழ்கதுவாய்னா 1 2 4 இந்த சீர்கள்ல ஒன்றி வரும். சரி பாருங்க, இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம். அடுத்தது பாருங்க, பழமொழி நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். மோனை சொல்லை கண்டறிக. நந்தவனம் கண் திறந்தது, நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ. இதுல மோனை சொல்லு கண்டறிய. மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வரணும், அதான் மோனை. அப்போ நந்தவனம் நற்றமிழ். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல் ஒற்றுமையின்மை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா எப்படி சிதைஞ்சு ஓடுமோ அது பேர் தான் ஒற்றுமையின்மைன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர். மீனாட்சி சுந்தரனார் வந்து தலபுராணங்களை பாடுவதில் சிறந்த. விடைக்கேற்ற வினான்னு பாத்தீங்கன்னா தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. செந்தமிழ்ன்றது பண்பு தொகை. அதை பிரிச்சா மை வரணும், இதான் ஷார்ட்கட். பிரிச்சா மை வந்துச்சுன்னா அது பண்பு தொகை. காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம். காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது தண்டி அலங்காரம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். அதுல எது கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். ஆக்சுவலா கூரை போட்டனர்ன்றது தப்பு, கூரை வேய்ந்தனர், அதுதான் கரெக்ட். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர்ன்றதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூரை வேய்ந்தனர், அதான் மரபு பிழை. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதுல எது செப்பலோசை, தூங்கல், அகவலோசை, துள்ளலோசை, ஓங்கல் ஓசைன்றதுலாம் பொருந்தாது. சரி, இந்த ஓசையெல்லாம் எது எதுக்கு உண்டுன்னு பாருங்க. செப்பல் ஓசை வெண்பாவுக்குரியது, துள்ளல் ஓசை வந்து கலிப்பாவிற்குரியது, அகவல் ஓசை வந்து ஆசிரியர் பாவிற்குரியது. எதிர்ச்சொல் அறிக. அதுல ஊக்கம்ன்றதுக்கு எதிர்ச்சொல் சோர்வு. நீளுழைப்பு என்பதை பிரித்து எழுதுக. நீள் பிளஸ் உழைப்பு.
படமாட கோவில் பகவருக்கு ஒன்று இயல், நடமாட கோவில் நம்பர்க்கு அங்கு ஆகாரா. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று இயல், படமாட கோவில் பகர்வர்க்கு அது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை எதுன்னு பாத்தீங்கன்னா பொழிப்பு மோனை. மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வந்தா அது பேர் மோனைங்க. எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தா அதுக்கு பேர் எதுகை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. பூக்களை பறிக்காதீர் கட்டளை வாக்கியம். இமிழ் இசை இலக்கண குறிப்பு அறிக. வினைத்தொகை. இமிழிசைனா வினைத்தொகை. மல்லிகை சூடினால் பொருளாகு பெயர். மல்லிகைன்றது பொருள், அது மல்லிகை சூடினால்னா பொருளாகு பெயர். பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யாருன்னா கல்லாதவர். கல்லாதவர்களை தான் திருவள்ளுவர் வந்து பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள்னு சொல்லியிருப்பாரு. திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யாருன்னா நாவை காக்காதவர். திருக்குறள் வழியில், அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா யாரு துன்பப்படுவார்னு கேட்கிறாரு. நாவை அடக்காதவங்க தான் துன்பப்படுவாங்க. நச்சுப்படாதவன் செல்வம், நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி வந்து ஓமை அணி. ஏன்னா அற்று தற்றுன்னு வருது இல்லைங்களா, அப்போ அது ஓமை அணி. கீழ்கண்டவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல் ஞானக்குறள். ஔவையார் வந்து ஞானக்குறள். கரை பொரு இலக்கண குறிப்புதுன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. கரை பொருன்றது இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றின் சில பாடல்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜி போப். பொதுவாகவே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜி போப்புங்க. வளவன் ஏவா வானூர்தி எனும் பாடலின் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. வளவன் ஏவா வானூர்தி வந்து புறநானூறு. புறநானூறு இந்நூலை the 400 songs of war and wisdom and anthology of poem from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜார்ஜ் ஹெல்லாட். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி அருளப்பன். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் வளன். தேம்பாவணியோட பாட்டுடை தலைவன் வளன். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கால சிறப்புடைய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா சோழ நாடு. சேரி மொழியார் செவ்விற்கிழந்து தேர்தல் வேண்டாது குறித்து தோன்றீர் புலனென மொழி புலனுணர்ந்தோரே. தொல்காப்பியரின் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் எந்த இலக்கியத்தை பத்தி தொல்காப்பியம் இந்த அடி சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா பல்லு. பல்லு இலக்கியத்தை தான் தொல்காப்பியம் சொல்லுது. சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு பாத்தீங்கன்னா தூது. சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம். இது வேணா ஒரு ஷார்ட்கட் வேணா சொல்றேன் பாருங்க. பொதுவா தூது சொல்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சந்து, அந்த முட்டு சந்து சொல்றாங்களா, அந்த மாதிரி இடத்துல தான் போயிட்டு தூது சொல்லுவாங்க. அப்ப சந்து இலக்கியம் வாயில் இலக்கியம்ன்றது வாயில தானே தூது சொல்லுவாங்க, அதனால அது சந்து இலக்கியம் வாயில் இலக்கியம் எதுனா தூது. சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குடக்கூத்து. யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் யாருன்னா திருமூலர். யோக சமாதி உகந்தவர் சித்தரே திருமூலர். வெட்டவெளியை கடவுளாக வழிபட்டவர் யாருன்னா கடுவெளி சித்தர். வெட்டவெளியை கடவுளாக வழிபட்டவர் கடுவெளி சித்தர்.
புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர் உவேசா. புலமை பெருங்கடல் என அழைக்கப்பட்டவர் யாருன்னா உவேசா. இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் சம்பந்தமா கேட்கிறேன். உவேசாவோட பிறந்த தினத்தை இப்போ நம்ம என்னவா செலிப்ரேட் பண்றோன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் திருவிக்கா. காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவருடைய மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யாருன்னா திருவிக்கா. தமிழ் வடமொழியின் மகள் என்று அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் கால்டுவெல். தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? 1969. தாதா சாஹேப் பால்கே விருது. பொதுவாக தாத்தாங்கெல்லாம் கொஞ்சம் 60 69 வயசுல இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப 1969. நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் நா முத்துசாமி. நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் நா முத்துசாமி. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழக்கூடியது எதுனா தஞ்சை சரஸ்வதி மஹால். ஆசியாவிலேயே பழமையானது எதுனா தஞ்சை சரஸ்வதி மஹால். மஞ்சை காமாலைக்குரிய எளிய மருந்து எனும் மஞ்சை காமாலைக்குரிய எளிய மருந்து இன்று எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி எதுன்னு பார்த்தீங்கன்னா கீழக்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி இவை மூன்றும். இது எல்லாமே மஞ்சை காமாலைக்குரிய எளிய மருந்து. அடுத்தது உப்பள தொழிலாளர்கள் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் கரிப்பு மணிகள். உப்பள தொழிலாளர்களை பத்தி சொல்ற புதினம் எதுன்னு பாத்தீங்கன்னா கரிப்பு மணிகள். உப்பு நவை கரிக்கும் இல்லையா, அப்ப கரிப்பு மணிகள். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா திருவிக்கா. பொதுவா உங்களுக்கு தெரியாத பட்சத்துல யார் எந்த இது சொல்லியிருக்காங்க, யாரை பத்தி அடைமொழி கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டாங்கன்னா நீங்க ஓரளவுக்கு தெரியாத பட்சத்துல தான் சொல்றேன், திருவிக்காவை போட்டுருங்க. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதன் பெயர் செய்தி படம். அதாவது உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கிறத பத்தி சொல்றது எதுனா செய்தி படம். தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தின் தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யாருன்னா புதுமை பித்தன். தெருக்கூத்து தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் யாருன்னா நா முத்துசாமி. இங்க பாருங்க, இந்த கொஸ்டின் பேப்பர்ல நா முத்துசாமி ரிலேட்டடா 2 கொஸ்டின் வந்துடுச்சு. தமிழ் மொழியின் நவீன இலக்கியத்தின் தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் புதுமை பித்தன். தெருக்கூத்து தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் நா முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா சிரவண பிதுர்பதி. பொறுத்துக: Alexander Bain, Hank Mansky, John Shepherd Barron, Michael Aldrich. அந்த பக்கம் எது எதெல்லாம் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் அலெக்சாண்டருக்கு குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல். அடுத்தது ஹாங்க் மானஸ்கி, அதுக்கு வந்து கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். அடுத்தது ஜான் ஷெஃபர்ட் பாரன், எல்லாருக்கும் தெரிஞ்சதா தானியங்கி பணம் இயந்திரம். அப்புறம் மைக்கேல் ஆல்ரிச் இணைய வணிகம்.
அடுத்து தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் சீவை தாமோதரனார். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் யாருன்னா சீவை தாமோதரனார். ஃபர்ஸ்ட் கூற்று 1 பாருங்க. மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. கூற்று 2, அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று ம.பொ.சி முழங்கினார். இதுல எது கரெக்டுன்னு பாத்தீங்கன்னா கூற்று 2 மட்டும் சரி. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் ரா இளங்குமரனார். திருவள்ளுவர் தவச்சாலை அல்லூர்ல அமைச்சது ரா இளங்குமரனார். ராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோவில் எதுனா ராஜசிம்மேஸ்வரம் கோவில். குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருள் உழைக்காதவன் செல்வம் அழியும். குந்தி தின்றால் குன்றும் கரையும்ன்றதுக்கு உழைக்காதவன் செல்வம் அழியும். அகர வரிசைப்படுத்துக. இங்க இருக்கிறதுல அகர வரிசை எதுன்னு பாத்தீங்கன்னா உடுக்கை, கணப்பறை, தவில், நாகசுவரம், படகம், மகுடி. மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. உருவகம். மனக்குரங்குன்றது உருவகமானத குரங்குக்கு உருவகப்படுத்தியிருக்காங்க. பொருந்தா சொல் ஆறு. ஏன்னா கடல், ஆழி, பறவை இதெல்லாம் ஒண்ணு, ஆறு மட்டும் தனி. பிழை திருத்தம் செய்க. அதுல பிழை திருத்தம் பண்ண எது எதுன்னு பார்த்தீங்கன்னா மயில் அகவும், குயில் கூவும், ஆந்தை அலறும். அடுத்தது பிழை திருத்தம் செய்க. வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். பிறவினை சொற்களை கண்டறிக. வருவித்தான், திருத்தினான், இதுதான் பிறவினை. பூங்குழலி யாழ் மீட்டினாள் செய்வினை தொடர். பூங்குழலி யாழை மீட்டினால்னு வரணும். அந்த ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கிறதால அது செய்வினை தொடர். விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. இதுக்கு வந்து விடைக்கேற்ற வினா எதுன்னு பாத்தீங்கன்னா எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. அகரவரிசைப்படுத்துக. கேள்வர், சாவகர், நசையி, நல்குவர், பொலிக்கும், போத்து, மஞ்சை. தா என்ற வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் தந்தவர். மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா பொருந்தாது. தந்துன்றது வினையச்சம், தந்ததுன்றதுக்கு முடிஞ்சது வினை முற்று, தந்தன்றது பெயரச்சம். ஸோ தந்தவர் தான் வினையால் அணையும் பெயர். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றால், அதுல அடிக்கோடிட்ட சொல்லுக்கு மட்டும்தான் நம்ம வேர்ச்சொல் தேர்வு செய்யணும். சென்றால்ன்றதுக்கு செல். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக. சூழ், சூழ், சூழ். ஃபர்ஸ்ட் இருக்கிற சின்ன இல்லுக்கு கருப்பம், சூழ்னா சுற்று, சூழ் பெரிய இல் வந்திருக்கு இல்லையா, அதுக்கு சபதம், அதான் சூளுரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சபதம். அடுத்தது பிழையற்ற தொடரை கண்டறிக. எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார், அதுதான் பிழையற்ற தொடர்.
கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. 3 கொடுத்துருக்காங்க கூற்று. ஃபர்ஸ்ட் கூற்று, நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். அது கரெக்ட். நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுறதுதான் இடக்கரடக்கல். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுறது. மங்களமான சொற்களை மாற்றி மங்களம் இல்லா சொற்களை குறிப்பிடுவது மங்களம் இல்ல. மங்களம் இல்லாத சொல்லை மாற்றி மங்களமான சொற்களால் பேசுவதுதான் மங்களம். அப்போ அது தப்பு. ரெண்டாவது தவறு. ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறையே இடக்கரடக்கல் மங்களம். ஆமா, கரெக்ட் தான். ஒரு சொல்லுக்கு மாற்றா அதுக்கு நல்ல சொல்ல மாத்தி பேசுறதுக்கு பேர் தான் இடக்கரடக்கலும் மங்களம். அப்போ அது சரி. அப்போ 1 3 சரி, 2 மட்டும் தவறு. வெண்பாவுக்குரிய ஓசை செப்பலோசை. முன்னாடியே சொன்னதான். வெண்பானா செப்பலோசை, தூங்கலோசை, துள்ளலோசை இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஆசிரியர் பண்ண அகவலோசை, கலிப்பான்னா துள்ளலோசை. அப்போ வெண்பாவுக்கு செப்பலோசை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்துக. ஒரு மேட்ச் the following. முல்லைப்பாட்டு யாருன்னா நப்பூதனார். காசிக்காண்டம் அதிவீரராம பாண்டியர். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். காலக்கணிதம் கண்ணதாசன். ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தலைவன். ஃபிக்ஷன் என்னும் சொல்லின் தமிழ்ச்சொல் புனைவு. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும் பாரதியார் சொன்னது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வலு அமைதி அப்படின்னா மரபு வழு அமைதி. ஏன்னா கத்தும் குயிலோசைன்னு சொல்லியிருக்காங்க. குயில் வந்து கத்தாது, கூவும். அப்போ அது மரபு வழு அமைதி. அந்த இடத்துல நம்ம வலு அமைதியா எடுத்துக்கிறோம். மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை. பதினெண் என்றால் 18 என்று அர்த்தம். இனியவை 40 பாடலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். அடுத்தது பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும் இவ்வடியில் பூவையும் என்பது எதை குறிக்கும்னா நாகனவாய் பறவைகள். பூவையும்னா நாகனவாய் பறவைகள். உத்தரகாண்டம் எழுதியவர் ஒட்டக்கூத்தர். பாடை மக்கள் என அழைக்கப்படுவர் யாருன்னா பழமொழி பேசும் மக்கள். பாடை மக்கள் என அழைக்கப்படுபவர் பழமொழி பேசும் மக்கள். பொறுத்துக. மணிமேகலை சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். பெரிய புராணம் சேக்கிழார். திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். முடிகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது என அழைக்கப்படும் காப்பியம் எதுன்னா சிலப்பதிகாரம். ஏன்னா அதுதான் முடிகெழு வேந்தர் மூவருக்கும் உரியது. சேர சோழ பாண்டியர்னு 3 பேருக்கும் உரியது எதுனா சிலப்பதிகாரம். ஓங்கு தன்னனை சூழ்வ நீபவனத்து நீந்து ஒரு போதேனும் இவ்வடியில் நீபவனம் என்பது கடம்பவனம். நீபவனம் என்பது கடம்பவனம். பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று குயில் பாட்டு. மீதி எல்லாம் அதுல கொடுத்துக்கிட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு. அது குடும்ப விளக்கு வந்து பாரதிதாசன், மருமக்கள் வழி மான்மியம் வந்து அந்த ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி வான்மியம் இதெல்லாம் கவிமணிது. சீரா புராணம் உமர புலவரோடது. வாளெங்கே நீண்டெழுந்த வல்லுகிரெங்கே நாலு என தொடங்கும் இரட்டுற மொழி பாடலின் ஆசிரியர் யாருன்னா கவி காளமேகம்.
சரியானதை கண்டறி. பாருங்க, மனோன்மணியத்தின் கிளைக்கதை தான் சிவகாமியின் சபதம். அப்ப அது கரெக்ட். மனோன்மணியத்தின் கிளைக்கதை தான் சிவகாமியின் சபதம். நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ளது. அதுவும் கரெக்ட். நூலின் தொடக்கத்துல தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றது. எளிய நடையில் வெண்பாவால் அமைந்தது. அது தப்புங்க. பொதுவா காப்பியம் எல்லாமே ஆசிரியர் பாவால அமையும். ஸோ இது வெண்பான்றது தப்பு. மனோன்மணியத்தின் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். கரெக்ட். அப்போ 1, 2, 4 சரி. திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் நம்மாழ்வார். திருக்கேதார பதிகத்தை பாடியவர் சுந்தரர். மார்கழி திங்களில் திருமாலும் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் திருப்பாவை. மார்கழி திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் எதுனா திருப்பாவையும், இன்னொன்னு எதுன்னு பாத்தீங்கன்னா திருவெம்பாவைங்க. இது ரெண்டுமே மார்கழியில ஓதப்படும். தமிழ் பெருங்காவலர் என சிறப்பு பெயருக்குரியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் யாருன்னா காந்தியடிகள். திருக்குறள் மூலத்தை படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் காந்தியடிகள். தமிழக அரசின் பாவேந்தர் நிறைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் யாருன்னா உவமைக் கவிஞர் சுரதா. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுவர் உடுமலை நாராயண கவி. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே எனும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது எத்தனை அடி உயரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 அடி உயரத்தில். அடுத்தது சரியானவற்றை பொறுத்துக. அக்ஷராபிஷேகம், அதுக்கு வந்து எழுத்து பயிற்சி. வித்யாபியாசம் அப்படின்னா கல்வி பயிற்சி. வித்யாரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம். சீதாள பத்திரம் தாழை மடல். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் தேவநேய பாவாணர். படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்த உதவும் வடிவம் கவிதை. பொதுவா உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்துற வடிவம் எதுனா கவிதை. தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பகுத்தறிவு கவிராயர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. தவறான தொடர். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். அது கரெக்டு. இந்தியாவில் முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகம். அதுதான் தப்பு. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். கரெக்டு. கொல்கத்தாவில் தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம். அதுவும் கரெக்டு.